Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக 2 மீடியம் சைஸ் பச்சை மாங்காய் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் புளிப்பு சுவை இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அதை வந்து தண்ணியில் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நம்ம வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் சீவி எடுப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி காய்கறி துருவுறதை வச்சு அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கத்தியை வச்சு நல்லா லேசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 மாங்காயுமே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், இந்த சைஸ்லேயே. இப்போ எல்லாமே அந்த காய் துருவுதல் வச்சு சீவி எடுத்தாச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறக்காக ஃபுட் கலர் சேர்க்கறதுக்கு பதிலாக நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. வெங்காய போண்டா அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்ப்பேன் இல்லைங்களா, இது வந்து வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த பாத்திலேயே மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி மாங்காய் வச்சு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோங்க. ரெண்டு சைடுமே இந்த மாதிரி மாவில் பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு நம்ம இந்த மாதிரி எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எப்பவுமே வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறக்கு இந்த சீசனில் கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.